தம்ப்லைனில் பார்த்த அந்த மாலை எப்படி நாங்கள் போட்டோம் அப்படின்றத முழு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். வாங்க இப்போ அந்த மாலையை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நாம் இப்போ கனமான ஒட்டு மாலை தலை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு நார் வச்சுங்க. ரெண்டு நார் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நார் பக்கத்தில் வச்சுங்க. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி நார், கம்பி நார்னாக்கா அந்த நைஸாக இருக்கும், சுத்து நாருன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இப்படி சுற்றிக்குங்க. சுற்றிக்கிட்டு இப்போ இந்த கட்டை அவுத்துட்டு நம்ம வந்து கனமான தலையை போட்டு பார்க்கணும். இந்த தலை எதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னா, இந்த பெரிய பெரிய தலைவர்கள் சிலையெல்லாம் இருக்கும், அதுக்கு வந்து நல்லா கனமாக கம்பீரமாக மாலையை போடுவாங்க. அதுக்கெல்லாம் இது தேவைப்படும். இதை இப்படி வச்சு இப்படி கட்டு. அதுக்கும் அப்புறம் வந்து இந்த வேட்பாளர்லாம் வருவாங்க ஓட்டு கேட்டுக்கிட்டு, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானவங்களுக்கெல்லாம் சில பேர் வந்து மாலை போடுவாங்க. இந்த மேடையில் இந்த கட்சி மீட்டிங்காகலாம் வரவங்களுக்கு வந்து மாலைலாம் போடுவாங்க. அதுக்கு தேவையான மாலை தான் இப்போ கட்ட போகிறோம். அதுக்கு வந்து தலை வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு முடி முடி போடணும். இதே தான், இதே மாதிரி வச்சு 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 முடி போடணும். அவ்வளோதான் விஷயமே. வைக்கிறோம், இப்படி முடி போடுறோம், இப்படி கொஞ்சம் எடுத்துக்கிறோம், இப்படி வைக்கிறோம், முடி போடுறோம். இது ஒன்றும் இல்லை, இது வந்து பச்சை கட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு மிளகாய் செடி மாதிரி தான் இருக்கும். இது வந்து எங்கள் ஊரில் கிடைக்குது. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு நீங்களே சொல்லுங்கள். இது வந்து எங்கள் ஊரில் பச்சை கட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இதை வச்சு இதே மாதிரி போட்டுக்கினே வாங்க. இப்படி வைக்கிறோம், இப்படி கட்டு போடுறோம், இப்படி வைக்கிறோம், இப்படி கட்டு போடுறோம். இதே தான். இப்படி வைக்கிறோம், இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றி இப்படி திருப்பணும். அவ்வளோதான். இப்படி வைக்கிறோம், வச்சு இப்படி கட்டு போடுறோம். இதே மாதிரி வச்சு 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 சுற்றிக்கிட்டே தான் வரணும். சுற்றிட்டு கை திருப்புறத்தில் தான் இருக்குது இந்த வேலையே. இப்போ நான் இதை வந்து வேகமாக போட்டுடுறேன்.
கொஞ்சம் எடுத்து வச்சு கட்டு போட்டுக்கிட்டே வரணும். திருப்பத்தில் தான் வேலையாக இருக்குது. திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஈஸியாக வந்துடும். நம்ம இப்போ வந்து இது இதை போட்டு எடுத்துகிட்டு மஞ்சள் சாமந்தியும் ரோஸும் வச்சு இந்த மாலையை போட்டுடலாம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், இது நம்ம போட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. முடி போட்டுடலாம். நாம் இப்போ அந்த மாதிரி ரெண்டு தயார் பண்ணியிருக்கோம். அதை வச்சு நம்ம வந்து ஒட்டு மாலையை போட்டுடலாம். இந்த மாலை வந்து சிலைங்களுக்கு அப்புறம் வந்து அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் போடுவாங்கன்னு சொன்னேன். அது இல்லாத இறந்தவங்களுக்கும் இது போடுவாங்க மரியாதைக்காக. நம்ம கடைசியாக போய் பார்க்கறதுக்கு முன்னாடி மாலை எடுத்துன்னு போவாங்கள்ல, அப்போ வந்து இந்த மாதிரி மாலையும் எடுத்துன்னு போவாங்க. இப்போ வந்து நம்ம சாமந்தி பற்றி வச்சு ரோஸ் மாலை தான் கட்ட போகிறோம். அது வந்து சாமந்தி இங்கே வைங்க, இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு ரெண்டு சாமந்தியாக வைங்க. வச்சுட்டு இப்படி கட்டு போடணும். அப்படி ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா போதும். இதே மாதிரி தான் வைக்க போகிறீங்க, இப்படி கட்டு போட போகிறீங்க. இப்படி வைங்க சாமந்தியை, இப்படி வச்சுட்டு இப்படி போட்டு இந்த துண்டை அப்படி திருப்பணும். இப்படி நீங்கள் திருப்புறத்தில் தான் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு பொறுமையாக சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு சாமந்தி வச்சுட்டு இப்படி கட்டு போட்டு இப்படி திருப்பணும்.
இதை நான் உங்களுக்கு பொறுமையாக தான் சொல்கிறேன். நாங்கள் செய்யும்போது இந்த மாதிரி பொறுமையாக செய்ய மாட்டோம், நாங்கள் கொஞ்சம் வேகமாக செஞ்சுருவோம். உங்களுக்கு புரியறதுக்காக நான் பொறுமையாக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி வச்சு இதே மாதிரி சுற்றிக்கிட்டே வரணும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த சின்ன மாலைங்கெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமாக கிட்ட வச்சுருப்போம். இது வந்து காம்பு எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் வைக்கணும். வச்சு இப்படி கட்டு போடணும். இதே மாதிரி தான் இப்படி வச்சு வச்சு போட்டுக்கினே வரணும். இதை நான் இப்போ முழுசாக கட்டி காமிச்சிட்டு உங்களை காட்டுறேன். இதே மாதிரி வச்சு வச்சு நீங்கள் கட்டு போடுங்க. அதே தான் நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மாலை வந்துடும். உங்களுக்கு யாரும் அந்த மாதிரி சொல்லித்தர மாட்டாங்க. இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி உங்களுடைய வேலை நேரம் போக மீதி நேரத்தில் இந்த மாதிரி ஏதாச்சும் மாலை கட்ட கற்றுக்கிட்டிங்கனாக்கா உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாச்சும் கோயில் இருந்தாக்கா அதுக்கு ஏதாச்சும் கும்பாபிஷேகம் அந்த மாதிரி நல்ல விசேஷங்கள்லாம் வரும்போது மாலையை நீங்களே வந்து ஆர்டர் பிடிச்சி காட்டலாம். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோலாம் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். உங்களுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் கற்றுக்கினே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும், ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஈஸியான ஒரு வேலையாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் வந்து செஞ்சுக்கலாம். உங்கள் ஊரில் கோயில்லாம் நிறையா இருக்குது, நிறைய திருவிழாலாம் வரும். இல்லைன்னா ஏதாச்சும் மாலை போடுறது போகிறாங்க, ஓம் சக்திக்கு மாலை போடுறாங்க, ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மாலை தேவைப்படும்னா நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கட்டி நீங்களே வந்து சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா சீசன் டைமில் மட்டும் நீங்களே வீட்டில் வாங்கி அந்த மாதிரி இப்போ ஒரு பத்து பேர் போகிறாங்க கோயிலுக்கு அப்படின்னா அந்த பத்து பேருக்கு தேவையான மாலை மட்டும் நீங்கள் வந்து கட்டி கொடுத்து நீங்கள் ஒரு ஆர்டர் மாதிரி பிடிச்சி செய்யலாம்.
நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே அந்த பூ வந்து பூ தொழில் வந்து எப்பவுமே தேவைப்படும். நீங்கள் கடையிலலாம் போனீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ரேட் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் கட்டுற இந்த மாலைலாம் வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா சொல்லுவாங்க. குறைஞ்சது முந்நூறுரூவா கம்மி இல்லாத விற்பாங்க. அதே நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்களே போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பூ ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க ரேட் சொல்லுவாங்க. மொத்தத்தில் ஒரு அஞ்சு லைன் வந்துச்சுன்னா நம்ம நிறுத்திடுவோம். அவ்வளோதான், அதை ஸ்டாப் ஆக போகுது. அஞ்சு லைன் வரப்போகுது. நம்ம நார் போச்சுன்னா அந்த மாதிரி எடுத்து நார் எடுத்து சுற்றிக்குங்க. சுற்றிட்டு வச்சு தான் நீங்கள் அவ்வளோதான், அஞ்சு லைன் வந்துடுச்சு. இதே மாதிரி இன்னொன்று கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாம் இது வளர்த்திட்டோம். இப்போ நம்ம ரோஸ் தான் ஏற்றணும். ரெண்டு போட்டை போச்சு, ரோஸ் தான் ஏற்ற போகிறோம். ரோஸ் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வச்சும் ஏற்றலாம், ஒன்று ஒன்றா வச்சும் ஏற்றலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு எப்படி காம்பேண்ட்டுதோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு வளர்த்துங்க. நான் ரோஸ் வச்சு காம்பேண்ட்டில் பார்த்து பொறுமையாக வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். ஒன்று ஒன்றா வச்சும் போடலாம். ஒன்று ஒன்றா வச்சு போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பூ வந்து கம்மியாக பிடிக்கும். ரெண்டு ரெண்டாக வச்சு போட்டிங்கன்னா பூ கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும், ஆனால் நல்லா அடர்த்தியாக இருக்கும். உங்களுக்கு பூவெல்லாம் கணக்கு இல்லை, பூ வந்து காலியாகனாலும் பரவாயில்ல, மாலை நல்லா அடர்த்தியாக வேணும்னா ரெண்டு ரெண்டு பூவை வச்சு போடுங்க. இல்லை எனக்கு வந்து ரொம்ப வேகமாக போடணும், சீக்கிரம் போடணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பூ வச்சு போடுங்க. இல்லை டைம் எல்லாம் இருக்குது, இது நான் லேசாக தான் போட போகிறேன், ரொம்ப அழுத்த போகிறதில்ல அப்படின்னா ஒன்று ஒன்று வச்சு போடுங்க. நான் வந்து மாற்றி மாற்றி போடுவேன், ஒன்று ஒன்று வச்சு போடுவேன், ரெண்டு ரெண்டு வச்சு போடுவேன். எப்படி போட்டாலும் எனக்கு வந்துடும். சாமந்தி எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி தான். இது வைக்க போகிறீங்க, கட்டு போட போகிறீங்க, திருப்ப போகிறீங்க. இந்த திருப்பத்தில் தான் உங்களது வேலையே. திருப்பிட்டிங்கன்னா அதுக்காண்டி கரெக்டாக திருப்பிட்டிங்கன்னா வேலை கரெக்டாக வரும். திருப்புறது தான் வேலையே.
யூடியூப்பில் சின்ன சின்ன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து பெரிய மாலை. இந்த மாதிரி மாலை யாருமே போட்டிருக்க மாட்டாங்க, நாம் தான் போடுறோம் இது. அப்படி நீங்கள் வீடியோ வேறு ஏதாச்சும் பார்த்துருந்தீங்கன்னா, இதோட பெரிய மாலை ஏதாச்சும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இல்லை, சின்ன சின்ன மாலை வீடியோ தான் போட்டிருப்பாங்க. நம்ம பெருசாகவே போடுவோம். எப்படி எப்படியான மாலைலாம் இருக்குதுன்னு நீங்கள் வர வர அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. பூ நல்லா இருந்தால் மட்டும் வைங்க, பூ நல்லா இல்லை அப்படின்னா வைக்காதீங்க. பூவெல்லாம் நம்ம அப்படி தள்ளிடலாம். மாலை போடும்போது இந்த மாதிரி நாலு நாலு பூவை தள்ளிடுங்க. நல்லா இருக்கிற பூ மட்டும் வச்சுங்க, நல்லா இல்லைனாக்கா இது பண்ணிடுங்க. உங்களுக்கு நார் இந்த மாதிரி பத்தலைன்னா சப்போஸ் இந்த மாதிரி நார் வச்சுட்டு இப்படி முடி போடுங்க. இந்த மாதிரி அப்படியே வச்சு சுற்றிக்கினே வாங்க. இதே மாதிரி போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். இந்த வீடியோ கூட யாரும் எடுக்கலை. ட்ரை பாடில் மொபைலை செட் பண்ணிவிட்டு நான் மட்டும் தனியாக எடுத்துகிட்ருக்கேன். இங்கே யாருமே இல்லை. யாராச்சும் இருந்தால் டிஸ்டர்ப் இருக்குன்ட்டு எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. நான் மட்டும் தனியாக இப்போ மாலை போட்டு வீடியோ எடுத்துங்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா, வேறு ஏதாச்சும் நீங்கள் கேட்கணுன்னா நீங்கள் கமெண்ட்லேயே கேளுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்கிறேன், ரிப்ளை பண்ணுறேன்.
சாமந்தி வந்து அஞ்சுலேருந்து ஆறு லைன் வச்சா போதும். நீங்கள் இந்த மாலைக்கு தலையில் வச்சுட்டு இந்த ரோஸ் வந்து எவ்வளோ அளவுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டரை ஜான் வச்சிங்கன்னா போதும். ரெண்டரை ஜான்னா தான் நான் சொல்கிறேன். இது ஒரு ஜான், ரெண்டு ஜான், இந்த கட்டை விரல் தூரத்துக்கு நீங்கள் வச்சிங்கன்னா போதும். இன்னொரு ஒரு லைன் வைக்கணும். ஒரு லைன் வச்சு முடிச்சிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒரு ஜான், ரெண்டு ஜான், இந்த கட்டை விரல் வரைக்கும் வந்தால் போதும். இது வரைக்கும் வந்தால் போதும். நீங்கள் முடி போட்டுடலாம். இதை முடி போட்டு இந்த பாருங்கள், இந்த இப்படி ஒரு வாரமாக வச்சிடலாம். அடுத்த துண்டு எடுத்து வளர்த்தலாம். இந்த மாதிரி பூ எடுத்துங்க, இப்படி வச்சு இப்படி கட்டு. இதே மாதிரி தான் கட்டு போட்டுன்னே வரத்துல தான் இருக்குது. நான் இன்னொரு துண்டு முழுசாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லைன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இல்லை ரொம்ப லென்த்தாக போனாலும் பரவாயில்ல, நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோலேருந்து போடுறேன். இப்போ மாலை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அடியில் ஜாயின் பண்ணி இது ஃபினிஷிங் பண்ணிடலாம். இது ஃபினிஷிங் பண்ணுறது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி தலை எடுத்துக்கின்னு இதுதான் அடி. ஏற்கனவே நம்ம இதெல்லாம் போட்டு வச்சுட்டோம். இந்த மாதிரி சாமந்தி வச்சு இதே மாதிரி ஒரு லைன் வச்சிடலாம். நம்ம பூ வச்சு இந்த மாதிரி ஒரு லைன் வச்சு கட்டிடலாம்.
இந்த மாதிரி நார் இல்லைன்னா இந்த நார்லேயே கொஞ்சம் கூட கிழிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி பூ வச்சு கட்டிடலாம். இது வந்து இப்படியே விட்டோம்னா கீழே தொங்கும். இந்த மாதிரி பச்சை ஏதாச்சும் வச்சு, பச்சையோ இன்னும் வேறு ஏதாச்சும் பூவை கூட வச்சு இந்த மாதிரி கட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நீங்கள் கட்டு போட்டிங்கனாக்கா, கட்டு போட்டு லேசாக இப்படி அழுத்திட்டிங்கன்னா இது தொங்காது, வேறு ஒன்றும் இல்லை. இல்லைனாக்கா அந்த சாமந்தி கீழே தொங்கும். இந்த மாதிரி திருப்பிட்டு ஒரு கம்பி நார் எடுத்துக்கலாம். எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரோஸ் வச்சு ஒரு லைன் கட்டிக்கலாம். ஒரு லைன் ரோஸ் வச்சு கட்டிட்டு ஒரு லைன் சாமந்தி வச்சு கட்டிக்கலாம். அப்போ தான் ரோஸ் பக்கத்தில் அந்த சாமந்தி உட்காரும்போது கலராக தெரியும், ஃபினிஷிங் நல்லா உட்காரும். இப்போ இந்த மாலையை எப்படி ஜாயிண்ட் அடிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அந்த இதை வச்சு தான் ஜாயிண்ட் அடிக்க போகிறோம். ஒன்றும் இல்லை, இன்னும் ரெண்டு நார் எடுத்து முடி போட்டுடணும். நல்லா நாரை அறுத்துக்கணும். அறுந்து போகிற நாரெல்லாம் எடுத்துக்கூடாது. தேவையில்லாத நாரை இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டு இப்படி எடுத்து இப்படி கட்ட வேண்டியதுதான். இது நல்லா ரொம்ப டைட்டாகவும் இல்லாத ரொம்ப லூஸாகவும் இல்லாத ஒரு மீடியமாக ஒரு முடி போட்டு அவ்வளோதான் முடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி மாலை ரெடி ஆகிடும்.
இது வந்து இறந்தவங்களுக்கு, அரசியல் தலைவருக்கு, மற்றபடி அரசியல் தலைவர் சிலைங்களுக்கு ஏதாச்சும் மாநாடு நடத்தும் போது அங்கே வர முக்கியமான தலைவருங்களுக்கு போடுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இந்த மாலையை நான் தம்ப்லைனில் காட்டுறேன், அப்போ நல்லா தெரியும்.